குலசையிலே வீற்றிருந்து என்னை நித்தமும் வழிநடத்திக் கொண்டிருக்கும் என் தாய் முத்தாரம்மையை வணங்கி, மேடையில் இருக்கிற அத்தனை பெரியவர்களையும் வணங்கி, உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த படத்தை வந்து நான் நடிச்சது. முன்னாடி எல்லாரும் கேமரா வச்சு எங்களை படம் எடுக்கிறதுனாலதான் நாங்க என்ன சொல்ல வரோம், அடுத்தடுத்து நீங்க சரியா எழுதணும், நிறைய விஷயங்கள் நீங்க எழுதுறதை வச்சுதான் அடுத்தடுத்த நிலைக்கு அக்கா வந்துகிட்டு இருக்கேன். அதுல வந்து நான் உங்க எல்லாருக்கும் நன்றி கடன் பட்டிருக்கேன். அதை வந்து ரொம்ப பாசமா சொல்லிக்கிறேன். இந்த படத்துல வந்து என்ன அப்படின்னா, ஒரு தாய் ஒரு குழந்தைய எப்படி தன்னுடைய தாய்ப்பாலை ஊட்டி வளர்க்குறாங்களோ அதே தாய் தன்னுடைய மகன் தடம் மாறினா என்ன செய்வா அப்படின்றது நிறைய இதுல நம்ம பார்த்துருக்கோம். அதுதான் இந்த திரைப்படத்துல ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்காங்க. அந்த கதாபாத்திரத்தை எனக்கு கொடுத்த இயக்குனர் தம்பிக்கு ரொம்ப நன்றி. அவர் எங்க ஊருக்காரர் தான். எப்பவுமே பொதுவா நிறைய பேசணும்னு நினைப்பேன். இன்னைக்கு வந்து நிறைய சிறந்த பேச்சாளர்கள்லாம் இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. ஏன்னா வந்து பாக்கியராஜ் சார் இருக்கிறாங்க, thyagarajan சார் இருக்காங்க. இவங்க முன்னாடி வந்து இன்னைக்கு நான் பேசுறேன் அப்படின்னு சந்தோஷம். இன்னொரு ambika மேம் இருக்காங்க. எங்க வீட்டுக்காரர் அவங்கள பார்த்தோடனே கண்டிப்பா சரி, ஏதோ என்னால முடிஞ்ச சின்ன உதவி. வாழ்க்கையில அவங்களெல்லாம் நம்ம பார்க்க முடியுமா இன்னைக்கு? மேடம் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மன திருப்தி எங்களுக்கு. ஏன்னா இது ஒரு மேடையில நின்று நடிகர்கள் முன்னாடி எல்லாம் உட்காந்து மைக்ல பேசுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு மேல எனக்கு பேசுறதுக்கு ஒண்ணுமே ஓடலை. என் பையன் வந்து 12ஆம் படிச்சுட்டு இருக்கான். அவன் நல்லா பரீட்சை எழுதணும். அதனால அக்கா வந்து இந்த பிள்ளை நான் என்னடா படிக்காது, நீங்களா உட்காந்து சொல்லி தர போறீங்கன்னு கேட்காதீங்க, கொண்டு போய் டியூஷன்ல விடணும், நேரம் ஆயிடுச்சு. அதனால நான் சீக்கிரமா என்னுடைய உரையை முடிச்சுட்டு ரொம்ப நன்றி.
இன்ப நாளிது இனிய நாளிது. robber படத்தின் பாடல் ட்ரெய்லர் முன்னேற்றம் வெளியீட்டு விழாவிற்கு மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய மேன்மை தாங்கியவர்களே, விழாவில் பங்கு கொள்ள வந்திருக்கும் நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, தொலைக்காட்சி தோழர்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான பிற்பகல் வணக்கத்தினை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். kavitha சகோதரி வந்து எனக்கு மகள் என்று கூட சொல்லலாம். அவருடைய tamil ஆர்வம் என்னை மிகவும் மிகவும் கவர்ந்த ஒன்று. அவர் மேடையில் பேசினால் அந்த சொல் புதிதாக இருக்கும், சொல்லின் பொருள் புதிதாக இருக்கும், சொல்லின் சுவை புதிதாக இருக்கும். அப்படிப்பட்ட kavitha இந்த படத்தை தயாரித்திருக்கிறேன் என்று நேற்று முன்தினம் சொல்லும் போதுதான் நான் உண்மையிலேயே நெகுருகினேன். ஏமா இது முதல்ல சொல்லியிருந்தா ஒன்று நிறைய சொல்லுந்து ஒன்று பொருளாதாரத்துல நிறைய மிச்சம் பண்ணி கொடுத்துருப்பீங்க, நீ இவ்வளோ லேட்டாக சொல்றியே அப்படின்னு சொன்னேன். யாரு எனக்கு உன் சகோதரன் தான் அந்த படத்துல நடிக்கிறாரு, அதனால நீ வந்து வாழ்த்தணும்னு சொன்னாங்க. நீ எங்க சொன்னாலும் வரப்போறேன். ஒரு பெண்மணி ஒரு பத்திரிகையாளராக இருந்து கொண்டு பத்திரிகையுடைய உரிமையாளர்களுக்கு மிகவும் பாத்திரப்பட்ட ஒரு பெண்மணியாகத்தான் எனக்கு தெரியும். ஜனமலர் ரமேஷ் சாரும் ஆதி மூலம் சாரும் என்கிட்ட பலமுறை இந்த பெண்மணியை தான் எனக்கு அனுப்பி வச்சு சில எண்ணங்களையும் எழுத்துக்களையும் சொல்வார்கள். அவர்கள் கோயில் திருப்பணிக்கு மிக பிரமாதமான ஒரு உற்ற துணையாக உற்றுழி உதவும் ஒரு நல்ல பெண்மணியாகத்தான் அவர் வாய்ப்பிருக்கிறார். இப்படிப்பட்டவர் இந்த படத்தை எடுத்திருக்கிறார். மிக சிறப்பான ஒன்று. நான் பாக்யராஜ் சார் உண்மையிலேயே என்றென்றும் போற்றி மகிழக்கூடியவன். பக்கத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப வந்து 2000 கோடி சொத்துக்கு அதிபதி புருஷன். அவங்க வந்து இந்த மேடையில் உட்கார்ந்துருக்கும் போது எனக்கு உண்மையிலேயே கண்கள் பணிக்கிறது. கடந்த வாரம் அம்பானுடைய கணவர் இந்திரன் என்னிடம் வந்து, அப்பா என்னுடைய மனைவி உங்க ஆசீர்வாதத்தை நல்லபடியா வாழ்ந்து இருக்கோம், ஆனா வீட்டிலேயே இருக்கிறது அதுக்கு ஏதோ ரொம்ப கொஞ்சம் உறுத்தலா இருக்குன்னு நான் நினைக்கிறேன், அது சொல்லலை. ஆனா அவங்களுக்கு திரும்பவும் சினிமாவில வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு என்கிட்ட சொன்னாரு. அதுக்காக இந்த படங்களை எப்படாதுடா, நானே கண்டிப்பா பண்ணித்தரேன், என்னுடைய நம்மளோட நல்ல நல்ல கம்பெனிக்கு தான் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதுவே உன் வரவு நல்லுறவாக ரொம்ப அம்மா, உன் அம்மான்னு சொல்றது என் மகளாக நினைச்சுதான் சொல்றேன். அடுத்து வந்து ambika மேடம் இருக்காங்க. கூலிக்காரனுக்கு என் படத்துல பணியாற்றுறதுக்காக பல முறையை முயன்று அது நடக்காம போச்சு. இருப்பினும் ஏதாவது ஒரு தாமதத்துல உங்களோட படத்துல நடிக்க வைக்கணும்னு நான் எண்ணுகிறேன். அது thyagarajan சார் பற்றி சொல்ல வேண்டியதில்லை. வண்ண வண்ண பூக்கள்ல அவருடைய மகனை என் வாலண்டா வந்து கொடுத்து அதுக்கு ஒரு பெரிய தேசிய விருதே கிடைக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் இருந்தார். அவர் பிரசாந்த் எங்க குடும்பத்துல ஒருத்தர். அது சக்தி பிலிம் ஃபேக்டரி தான். இவ்வளவு நல்லா பேசுவார்னு நான் கேட்டேன். ரொம்ப நல்லா பேசினாரு. படத்துல ஊன்றி இருக்கிறாரு. ஒரு ஒரு பிரேமா அலசி அலசி சொல்றாரு. ஆகவே அவர் அப்படிப்பட்ட படத்தை எடுத்து விநியோகித்து உண்மையிலே சால சிறப்பு. மேடையில் இந்த வருங்காலத்துல உயர் சக்தியாக இந்த கதாநாயகன் வருவார் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்துக்
எனவே இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டதுக்கு ஃபர்ஸ்ட் கவிதாவுக்கு நான் நன்றி சொல்றேன். பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் எனக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க. நிறைய பேர் எத்தனையோ வருஷமா எத்தனையோ வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் இங்க பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கொஞ்சம் ஃபீல் பண்ண வைக்கிற அளவுக்கு எழுதுறவங்க இருந்தாலும் எனக்கு பிடிச்ச நிறைய பேர் இங்க இருக்கிறாங்க. அதுல ஒருத்தவங்க kavitha. அதுலயும் பீயிங் லேடி அவங்க வந்து சொல்லும்போது ரொம்ப பெருமையா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லும்போது என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சின்ன படமா எனக்கு தெரியல. அதாவது பெரிய படத்துல செலவு பண்ண வேண்டிய காசை கம்மி பண்ணி நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பண்ணி இந்த படத்தை பெருசா மாற்றும். So it's not a small film, it's a big thing. ஒரு தியாக சொன்ன மாதிரி இந்த மாதிரி நிறைய நிறைய படங்கள் அவங்க பண்ணணும். படங்கள் ஹிட் ஆகணும், ஹிட் ஆகும். இதுல வந்து ட்ரெய்லர் பார்க்கும்போது எனக்கு பிடிச்ச ஒரு டயலாக் அது இருந்ததுன்னா, அன்னைக்கே நான் கவிதா சொன்னேன், இருக்கிறவங்க எல்லாமே கெட்டவங்க தான். அது முடிச்சுட்டு ரெண்டு ரகம், ஒண்ணு வந்து மாட்டிக்கிறவங்க, ஒண்ணு வந்து மாட்டிக்காதவங்க. எனக்கு அந்த டயலாக் ரொம்ப பிடிச்சிருக்கு. அது இல்லாம இதுல பண்ணியிருக்கிற ஒவ்வொரு கேரக்டர்ஸும் அதுக்காக அவங்க செலக்ட் பண்ணியிருக்கிற ஃபேஸஸ் பொருத்தமா இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். அதுல நடிச்சிருக்கிற எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். இந்த படம் பெரிய வெற்றி ஆகணும். அதுவும் இல்லாம வெற்றிகரமான ஒரு வழிக்கு கொண்டு போக வேண்டியது உங்க நண்பர்கள், பத்திரிகையாளர்கள் கொண்டு போகணும். அது நம்ம டியூட்டி மாதிரி நம்ம நினைச்சிட்டு இந்த ஃபங்க்ஷனுக்கு என்ன கூப்பிட்டதுக்கு மறுபடியும் நன்றி சொல்லிக்கிட்டு 100வது நாள் ஃபங்க்ஷனுக்கு மறுபடியும் பார்ப்போம்.
எல்லாருக்கும் வணக்கம். அதாவது kavitha வந்து என்கிட்ட வந்தப்போ சின்ன பொண்ணு, அதுகிட்ட இருந்த துடிப்பு, அதனுடைய ஸ்பீட், அதோட சுறுசுறுப்பு இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு வேற லெவலுக்கு போக வேண்டிய ஆளு. அதுக்கப்புறம் அது ஒவ்வொரு துறையா மாறி பத்திரிகையாளராகி, தொகுப்பாளராகி, சென்சார் போர்டு மெம்பராகி, இன்னைக்கு வந்து ஒரு தயாரிப்பாளராக வந்து நிற்கிறது வந்து ஒரு ஃபாதர் லெவல்ல நான் ரொம்ப கங்க்ராச்சுலேஷன் kavitha. இது வந்து எல்லா பெண்களுக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனான ஒரு விஷயம். இந்த ட்ரைலரை பார்த்தோம், வெரி இம்ப்ரெசிவ். இம்ப்ரெசிவ் மேக்கர்ஸ் ஒரு இம்ப்ரெசிவான ட்ரைலர் பண்ணிட்டாங்க. நல்ல கேமரா, நல்ல எடிட்டிங், நல்ல மியூசிக், நடித்த சத்யா, இவங்க கூட நடித்த எல்லாரும், இவங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ரெண்டாவது, இதுல வந்து இந்த படத்தை வந்து சக்தி பிலிம் ஃபேக்டரி ரிலீஸ் பண்ணாங்க. அவரு நார்மலா வந்து எல்லா படத்தையும் வாங்கி ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த படத்துல ஏதாவது கண்டென்ட் இருக்கணும், ஏதாவது விஷயம் இருக்கணும், வியாபார ரீதியாக அது மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்படின்னு தோணுனா மட்டும்தான் அந்த படத்தை பண்ணுவார். அந்த லெவல்ல இந்த படத்தை அவர் பண்ணியிருக்காருன்னா அந்த படத்துல வந்து கண்டென்ட் அதை வந்து விரும்பி அவர் ரிலீஸ் பண்றாரு. அவர் நினைச்ச மாதிரி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்.
kavitha வந்து கண்டினியூஸாக படங்கள் பண்ணணும். நிறைய பேர் kavitha சொன்ன மாதிரி நிறைய யங்ஸ்டர்ஸு சின்ன தயாரிப்பாளருக்கு உதவி பண்ணணுன்ற ஒரு எண்ணம் வந்து நல்ல எண்ணம். தானு சார் இருக்காருங்க, நிறைய சின்ன ப்ரொடியூசர்ஸ்லாம் நிறைய ஹெல்ப் பண்றவர். கவிதாவுக்கு சின்ன வயசுல நிறைய படங்களுக்கு தொகுப்பாளராக சான்ஸ் கொடுத்தவர். அதே மாதிரி ஒரு இன்ஸ்பைரிங் டைரக்டர் ஆக்டர் யாருன்னா பாக்கியராஜ் சார். நம்ம சின்ன வயசுல அவருடைய படங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆனவங்க. அவங்கெல்லாம் இங்க வந்து கவிதாவுக்கு வாழ்த்த வந்திருக்காங்கன்னா kavitha மேல உள்ள ஒரு பிரியம். அதே மாதிரி ambika, அடுத்தது ramba, இவங்கெல்லாம் வந்து கவிதாவோட டிராவல் பண்ண நல்ல நல்ல உள்ளங்கள். இவங்களுக்கெல்லாம் நான் thanks சொல்லிக்கிறேன். kavitha மேலும் மேலும் நிறைய படங்கள் இருக்கு, நல்ல கதைகளை சின்ன படமாகவே எடுக்கட்டும், பெரிய படங்கள் எடுக்க வேண்டாம். அந்த படங்களை வெற்றி அடைய செய்யறதுக்கு சக்தி இருக்காரு கூடிய அந்த சக்தியை உபயோகப்படுத்தி பெரிய படங்களாக இருக்கு. அப்புறம் நீங்க வந்திருக்கிற இடம் வந்து பத்திரிகை உலகம், அவங்க உங்களை கைவிட்டுற மாட்டாங்க. நல்லா இருக்கிற விஷயங்களை மட்டும்தான் நல்லா இருக்குன்னு எழுதுறவங்க. இந்த படம் கண்டிப்பா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அது வந்து பெரிய லெவலுக்கு கொண்டு போறது உங்க கையில இருக்கு. உங்க எல்லாருக்கும் நான் அட்வான்ஸ் thanks சொல்லிக்கிறேன். இந்த ஃபங்க்ஷனுக்கு என்னை அழைத்து இங்கே உங்களோடு இருக்க வைத்ததற்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி.